பாதுஷா. இந்த பாதுஷாங்கிற ஸ்வீட்டு ரொம்ப, அதாவது இந்த இந்த கால ட்ரெண்டுக்கு அந்த கால ட்ரெண்டுக்கு அப்படின்னு இல்லை, எப்பயுமே இது ஒரு அப்டேட்லேயே இருந்துகிட்ருக்கோம். ஏன்னா இது ஒரு ஆஃப் ஸ்வீட்டோட நல்ல மிருதுவாக ரொம்ப அட்டகாசமான சுவையோட இந்த பாதுஷாவை பல மெத்தடில் செய்யலாம். நான் இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்க இந்த மெத்தடு நல்ல ஹை கிளாஸ் ஸ்வீட் கடையில் நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க. நல்ல கிலோ வந்து ஒரு ஐநூறுரூபா அப்படி கொடுத்து அதே டேஸ்ட்டோட உங்களுக்கு அந்த சுவை மாறாமல் அதே ஹை கிளாஸ் பாதுஷா. ஆனால் நம்ம வீட்டில் செய்யும் பொழுது அவ்வளவு கணிசமாக நமக்கு பொருளாதாரம் பணம் மிச்சமாகும். நல்ல டேஸ்டான பாதுஷாவை உங்களுக்காக நான் இப்போ செய்து காமிச்சிருக்கேன். Aruna Samayalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அனைவருக்கும் தீபாவளி நல் வாழ்த்துக்கள்.
நாம் இன்றைக்கி ரெண்டு கப்பு மைதா மாவு எடுத்துக்கிறோம். நம்ம மாவுக்கு தகுந்தது போல் கொஞ்சம் ருசி மாறுபடவே செய்யும். நல்ல பிராண்டட் மாவாக எடுத்துக்கோங்க. அதாவது கால் படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் கோபுரமாக ரெண்டு கப்பு. நடுவில் ஒரு குழி பண்ணிக்கலாம் சுற்றி வர. ஒரு டேபிள் ஸ்பூன் சர்க்கரையை நைஸாக அரைச்சிட்டு வந்து அந்த நடுவில் கொட்டிடலாம். அதாவது ஒரு கப் எடுத்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் சர்க்கரை. ஆப்ப சோடா இது கால் டீஸ்பூன் கரண்டி. இதில் தலையை தட்டி ரெண்டு போட்டுக்கிறோம். ரெண்டு கப்புக்காக ரெண்டு போட்டுக்கிறோம். இது கால் டீஸ்பூன் ஸ்பூனு. இப்போ உப்பு சும்மா ஒரு பிஞ்சு, எலுமிச்சம்பழம் இது ரெண்டு கப் மாவுக்கு ஒரு டீஸ்பூன் எலுமிச்சஞ்சாறு. இதுதான் கடையில் உள்ள அந்த சீக்ரெட்டு. இதை நம்ம அளந்து பார்க்கலாம். இது பெரிய ஸ்பூன்லேருந்து சின்ன ஸ்பூனுக்கு ஊற்றிக்கிறோம் பாருங்கள். ஒரு டீஸ்பூன் நுரைச்சி வருது பாருங்கள். இதுதான் வந்து ஒரு சாஃப்டை கொடுக்கறது. சர்க்கரையில் பட்ட உடனே நுரைச்சி வருது. மூணு டேபிள் ஸ்பூன் நெய். நான் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் எழுதி விடுறேன். நல்லா கைகளால் நல்லா, அதாவது கெட்டி நெய்யாகவே எடுத்துக்கோங்க, சூடு இல்லாத வெது வெதுப்பான நெய். நல்லா கைகளில் நல்லா தேய்ச்சி விடுறோம். ஒரு முப்பது செகண்ட்லேருந்து ஒரு நிமிஷம் தேய்ச்சிங்கன்னா போதும். இப்போ எல்லா மாவையும் நல்லா களைஞ்சு களைஞ்சு பெரட்டி பெரட்டி அதை வந்து ஒரு புட்டு மாவு போல் கொண்டு வந்துடுவோம். அப்புறம் தேவையான அளவு தண்ணியை தெளித்து தெளித்து பிசைஞ்சுக்குவோம். சப்பாத்தி மாவு போல் கொண்டு வந்திங்கன்னா போதும். அரை மணி நேரம் கழித்து தான் நம்ம இதை செய்ய போகிறோம். அதுக்குள்ளே நல்லா சாஃப்ட்டு கொடுத்துக்கும் பாருங்கள். இந்த அளவுக்கு பூரி மாவு அளவுக்கு டைட்டாக வேணாம், சப்பாத்தி மாவு அளவுக்கு.
இது ஒரு மூடி போட்டு மூடிடலாம். அரை மணி நேரம் இருக்கட்டும். நீங்கள் வேறு வேலைகள் பார்த்துட்டு திரும்ப வந்து கூட செய்துக்கலாம். அரை மணி நேரம் ரெஸ்ட் கொடுக்கணும் மாவுக்கு. இப்போ அரை மணி நேரம் கழித்து பார்க்குறோம். சாஃப்ட்டை பாருங்களேன். முதல்ல கல் மாதிரி இருந்தது இல்லையா? இப்போ கொழக்கட்டை போல் நீங்கள் ரோல் ரோலாக பண்ணிக்கிட்டிங்கன்னா இது பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு காமிக்கிறேன். இது போல் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கிள்ளி எடுக்க வசதியாக இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு பாதுஷா தேவையோ அந்த அளவுக்கு நல்லா உள்ளங்கையில் ரெண்டு கைகளால் அழுத்துறோம். அப்போ தான் லேயர் ஃபார்ம் ஆகும். ஒரு குழி போடுறோம், பின்பக்கம் திருப்புறோம். இந்த இடத்த வச்சு ஒரு லைட்டாக ஒரு ப்ரெஷர் கொடுக்குறோம். அப்போ லேயர் ஃபார்ம் ஆகிறதுக்காக இது பின்பக்கம் அப்படி கொஞ்சம் சரி பண்ணி வச்சிட்றோம். இது போல் எல்லா பாதுஷா மாவையும் ரெடி பண்ணிக்கிறோம். சாஃப்டாகவே இருக்கும் பாருங்கள், குழியெல்லாம் மூடி வராது. நீங்கள் எண்ணெய்க்கு தகுந்தது போல் ருசி மாறுபடும். ரீஃபைண்ட் ஆயிலா, கடலெண்ணெயா, பாம் ஆயிலா கண்டிப்பாக மாறுபடும். இப்போ கொஞ்சம் போட்டோன்னே நிதானமாக மேலே வந்தோன்னே நம்ம ஒவ்வொரு மாவையாக எண்ணெய்க்குள்ளே இறக்குறோம். அதாவது அந்த பாதுஷாவை சுற்றி அந்த குமிழிகள் வரணும். ரொம்பவும் வந்து லோ ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா எண்ணெய் குடிக்கும். அதனால் ஒரு இருபத்தஞ்சி சதவீத ஃப்ளேமில் நான் இப்போ கொஞ்சம் உங்களுக்கு வேகமாக ஓட விடுறேன், அதனால் வீடியோ இப்படி தெரியுது. இது கிட்டத்தட்ட மூணு நிமிஷத்தில் நம்ம திருப்பி விடுறோம். ஒருவேளை ஒரு பாதுஷா போட்டு கரைஞ்சதுன்னா நீங்கள் தேவையான அளவு மைதாவை போட்டு பிசைஞ்சிட்டு அப்புறம் பாதுஷாக்களை போடணும். அதனால உங்களுக்கு அந்த மைதா பாக்கெட்டை காமிக்கிறேன். நம்மளது கரையில் சரியாக இருக்குது. ஒரு சில நேரங்களில் அது போல் இருக்கும். நீங்கள் இதே அளவு ரெண்டு கப் மாவுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் நெய் போடுங்க. நல்லா இப்படி வெந்து வர்றதுக்கு நாலு நாலரை நிமிஷம் ஆகும். இது போல் ஒவ்வொரு ஈடாக வேக வச்சு எடுத்துக்குவோம். இப்போ ஒரு கப் மாவுக்கு முக்கால் பங்கு சர்க்கரை. நம்ம ரெண்டு கப்பு போட்டோம் இல்லையா, ரெண்டு முக்கால் போட்டுக்கிறேன் சர்க்கரை. அந்த கப்பாலேயே அரை பங்கு தண்ணியை விட்டுக்கிறோம். உங்களுக்கு பதம் வந்து பா இந்த குலோப் ஜாமுன் பதம் மாதிரின்னா பிசுக்கு பதம். இன்னும் கொஞ்சம் எயிட்டிஸ்லலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பூத்த மாதிரி இருக்கும். அப்படின்னா நமக்கு அந்த கம்பி அரை கம்பி. இப்போ பாருங்கள், இதுதான் ரெண்டு விரல்களில் பிசு பிசுன்னுதுன்னா இதுலேயும் நீங்கள் எடுத்து பாதுஷாக்களை முக்கலாம். அடுத்தது ஒரு நிமிஷத்தில் ஒரு கம்பி வந்து உடையும், இதுலேயும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே நீங்கள் போடக்கூடாது, பாதுஷாக்குள்ளே சிரப்பு இறங்காது. நெய் போட்டுக்கிறோம், ஏலக்காய் பொடி போட்டுக்கிறோம். கொஞ்சம் குழிவான பாத்திரத்தில் நான் மாற்றிக்கிறேன்.
இப்போ பாதுஷாக்களை சும்மா அது கொள்கிற அளவுக்கு ஒரு அஞ்சாறு மட்டும் போட்டு பத்து நிமிஷம் ஊற விட்டு அதை எடுத்துட்டு திரும்ப மீதமுள்ள பாதுஷாக்களையும் ஒரு பத்து நிமிஷம் போட்டு எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட எண்பது சதவீத சிரப்பை அது உறிஞ்சிரும். நான் இப்போ உங்களுக்கு வீடியோவுக்காக உடனே பண்ணுறேன். இதுக்கு மேலே நான் அப்படியே ஊற்றி விட்டுருவேன் சிரப்பை. அது நல்லா ஊறிக்கிட்டு இருக்கும். ஒரு கப் மைதா மாவுக்கு முக்கால் கப் சர்க்கரை ரொம்ப சரியாக இருக்கும் சிரப்பு. இது மேலே நான் பிஸ்தாக்களை அப்படி வச்சுருக்கேன். இந்த சிரப்பை அந்த பாதுஷாவில் நான் ஊற்றிடுவேன். இப்போ பாருங்கள், ஒரு இருபது நிமிஷத்தில் நம்ம பார்க்குறோம். அப்பயே நல்லா ஜூஸியாக இருக்குது பாருங்கள். இன்னொரு பத்து நிமிஷம் விட்டிங்கன்னா இன்னுமே ஜூஸியாக இருக்கும். உடனே செய்து பாருங்கள். உற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.